அமெரிக்கா மட்டும்தான் திரும்பி தாக்கும் பொழுது நேரத்தையும் காலத்தையும் அவர்கள் முடிவு செய்வார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், நேரத்தையும் காலத்தையும் நாங்கள் முடிவு செய்வோம், ஆனால் இதற்கு பதிலடி வட்டியும் முதலுமாக இருக்கும் என்று சொன்னார். அதன் பிறகு இந்தியா காத்திருந்தது எப்பொழுது அந்த பதிலடி இருக்கும் என்று. அப்ப விங் கமாண்டர் வர்தமான் அபிநந்தன் அவர்கள், குறிப்பாக நம் இந்தியாவினுடைய ஏர்போர்ஸ் அனைவரும் கூட பாகிஸ்தான் விமானத்தை, உங்களுக்கு தெரியும் அந்த பார்டர்ல ஒரு பெரிய டாக் ஃபைட். ஏன்னா நம்முடைய விமானங்கள் பாகிஸ்தான் பார்டரை தாண்டி சுதந்திரத்திற்கு பிறகு முதன் முதலாக line of control, line of actual control, LAC, LOC இரண்டையும் தாண்டி பாகிஸ்தானுடைய எல்லைக்குள் சென்று அந்த ஜெய்சி முகமத்தினுடைய ட்ரைனிங் கிரவுண்ட் எங்கெங்க வச்சிருந்தாங்களோ அதையெல்லாம் அடித்து சாய்த்து காய போட்டு விட்டு நம்முடைய விமானப்படை திரும்பி வந்து கொண்டிருந்த பொழுது இன்னொரு செக்டர்ல, இது ஒரு பக்கம் இந்த தாக்குதல் நடக்குது, இன்னொரு செக்டர்ல பாகிஸ்தான் விமானங்கள் நம்முடைய பார்டருக்குள்ள நுழைய முயற்சிக்கிறது. அப்ப பைசன் மிக்-16 விமானத்தினுடைய பைலட்டாக இருக்கக்கூடிய வர்தமான் அபிநந்தன் அவங்களோட டீம் அங்க போய் என்கேஜ் பண்றாங்க. பாகிஸ்தானிடம் இருந்தது F-16 America கொடுத்த போர் விமானம். நம்மளிடம் இருந்தது செகண்ட் ஜெனரேஷன் மிக்-16 பைசன் என்கின்ற ரேஞ்ச் இருக்கக்கூடிய விமானம். இதுவரை உலக வரலாற்றில் ஒரு F-16 விமானத்தை எந்த ஒரு பைலட்டுமே செகண்ட் ஜெனரேஷன் ஏர்கிராப்டை வைத்து வீழ்த்தியதாக சரித்திரம் இல்லை. ஏன்னா F-16 என்பது நான்காவது ஜெனரேஷனுடைய விமானம், 4G விமானம் என்று சொல்வார்கள். முதன் முதலாக ஒரு மிக்-16 வைத்துக் கொண்டு டாக் ஃபைட், அதாவது ரெண்டு தெருநாய் சண்டை போடும் பொழுது எப்படி இருக்குமோ அதே போல மேலே இரண்டு விமானம் சண்டை போட்டது. அதை டாக் ஃபைட் என்று சொல்லுவார்கள் டிஃபென்ஸ் அனலிஸ்ட். டாக் ஃபைட், தெருநாய் சண்டை போடுற மாதிரி மேல சண்டை போடுவாங்க, மாறி மாறி நழுவி நழுவி சண்டை போடுவாங்க. அபிநந்தன் அவர்கள் ஒரு F-16 வீழ்த்துவிட்டு அவருடைய விமானமும் கூட வீழ்த்தப்பட்டு பாகிஸ்தான் எல்லைக்குள்ள போய் வர்த்தமான் அபிநந்தன் அவர்கள் விழுந்த பொழுது, இதை சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லுகின்றேன், அப்பொழுது மோடி அவர்கள் வர்த்தமான் அபிநந்தன் அவர்களை தமிழன் என்று பார்க்கவில்லை, இந்தியன் என்று பார்த்தார். தமிழன் தான். தமிழ்நாட்டில் சென்னையில அபிநந்தனுடைய தாயார் இன்னைக்கும் சென்னையில தான் வசிக்கிறாங்க. அபிநந்தன் அவர்கள் பாகிஸ்தான் பார்டருக்குள்ள விழுந்த பொழுது பார்த்தீங்க, அவரை போட்டு அடித்து மூக்கிலிருந்து ரத்தம். அந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் காலை வச்சு அமுத்துறான், பாகிஸ்தான்காரன் கையை வச்சு அமுத்துறான், ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல கொண்டு போய் ரெண்டு பேரும் மிரட்டுறான், கண்ணை கட்டி பிடிச்சி இழுத்துட்டு போறான். அதையெல்லாம் பார்த்தோம். இவருக்கு என்ன நடக்கும் என்று பயந்தோம். அப்ப பிரதமர் அவர்கள் சொன்னது ஒன்றே ஒன்று மட்டும்தான், 24 மணி நேரத்துல எப்படி வர்த்தமான் அபிநந்தனை பிடிச்சீங்களோ அதே போல இந்தியா பார்டருக்குள்ள வரலீனா நாங்க நெகோசியேட் பண்ண மாட்டோம். எங்களுடைய ஃபாரின் செக்ரட்டரி உங்க ஃபாரின் செக்ரட்டரி உட்கார்ந்து இஸ்லாமாபாத்லயோ டெல்லியிலேயோ பண்ட பரிமாற்றம் செய்வது போல செய்ய மாட்டோம். நீ ஒருத்தரை விட நான் 100 பேர்த்த விட நாங்க செய்ய மாட்டோம்.
இதற்காக உங்களுக்கு பாகிஸ்தானுக்கு இன்டைரக்டா ஒரு அமெரிக்காலேயோ இங்கிலாந்துல இருக்கக்கூடிய வங்கி கணக்கில் பணத்தை இந்தியா கட்டாது. எப்படி பிடிச்சியோ 24 மணி நேரத்தில் அப்படியே இந்தியா பார்டருக்குள்ள விட்டுரு. விடவில்லை என்றால் இந்தியாவினுடைய மொத்த ராணுவம் உங்களை தாக்குவதற்கு யோசிக்க மாட்டேன் என்று சொன்னார். இது மீடியாவிலே வரவில்லை என்றாலும் கூட இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி கொடுத்தது ஐக்கிய அரபு நாடுகள், UAE, Saudi Arabia இரண்டு நாடுகளும் கூட மத்தியஸ்தம் செஞ்சிச்சு. மோடி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், பஞ்சாயத்து கிடையாது, நெகோசியேஷன் கிடையாது, ஒரு வீரனை திரும்ப கொண்டு வரக்கு 5 வீரன் ரிலீஸ் பண்றது கிடையாது. நீங்க போய் பாகிஸ்தான் சொல்லுங்க, 24 மணி நேரத்திற்கு மேல ஒரு நிமிடம் அபிநந்தனை உள்ள வச்சிருந்தீங்கன்னா துவம்சம் பண்ணிடுவோம். அது பிரதமர். அது முதுகெலும்பு நேராக இருந்து தாய்ப்பாலை குடித்து விட்டு தேசியத்தின் பக்கம் ஒரு மனிதன் வளர்ந்திருந்தால் அப்படிப்பட்ட பிரதமராக இருப்பான். அப்படித்தான் இருந்தார். இதெல்லாம் ஸ்டாலின் அவர்களுக்கு சுட்டு போட்டாலும் கூட வராது. 24 மணி நேரத்துல 24 மணி நேரத்துல வர்த்தமன் அபிநந்தன் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் கொண்டு வந்து நம்ம கிட்ட கையில கொடுத்துட்டு போனாங்க. நாம எதுவும் திரும்ப கொடுக்கல, அவங்களுக்கு தெரியும். இந்த பிரதமர் பேசுறவர் அல்ல, துணிஞ்சு எல்லாத்தையும் பணயம் வைக்கக்கூடிய ஆள் என்று எல்லாத்தையும் பணயம் வைப்பார். உங்ககிட்ட கௌரி மிசைல் இருக்கா? எங்கிட்ட அக்னி 1 2 3 4 5 5 ரேஞ்ச் இருக்கு. நீ கௌரி கஜினி இரண்டை வைத்துக் கொண்டு பாகிஸ்தான்காரன் மேக்சிமம் 1500 கிலோமீட்டர் உன்னால வரலாம். நீ சென்னை கூட வர முடியாது. மேக்சிமம் நீ வந்தீங்கன்னா பூனே வருவ உன்னுடைய ஏவுகணையை வைத்து. நம்முடைய intercontinental ballistic missile Agni 5 12,000 கிலோமீட்டரை தாண்டி தேடி தேடி எங்கே ஒளிந்திருந்தாலும் சுட்டெடுத்து விடுவோம் என்று தெரியும். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா சரித்திரம் படிப்பது கிடையாது, பாதுகாப்புனா என்னன்னு தெரியாது. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் தெரியாது. அக்னி 5னா என்னன்னு தெரியாது, மிசைல் ரேஞ்சுனா என்னன்னு தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு சைனாவும் பாகிஸ்தான்காரனும் வாளை சுருட்டி கொண்டு அமைதியாக இருக்கின்றார் என்றால் அக்னி 5க்கே போக வேண்டாம், ஒரு பிரம்மோஸை வச்சு பாதி பேர்த்த காலி பண்ணிடலாம். அதையும் ஒரு தமிழன் APJ Abdul Kalam அவங்க போய் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு வந்தான். அதனால் இந்த தேசியத்திற்கு எதிராக பிரிவினை பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் என்பது எப்பொழுதும் தேசியத்தின் பக்கம் இருக்கக்கூடிய நாடு. அன்னைக்கு அபிநந்தன் வரதமான் அங்க நின்னதுக்கு எப்படி பிரதமர் சொன்னாரோ, அது யூபி காரனா இருந்தாலும் சொல்லியிருப்பாரு, பீகார் காரங்களாக இருந்தாலும் சொல்லியிருப்பாரு, வெஸ்ட் பெங்கால் காரனாக இருந்தாலும் சொல்லியிருப்பாரு. ஏனென்றால் நாம் பார்ப்பது ராணுவம் என்கின்ற வார்த்தையை தவிர அந்த ராணுவத்திற்கு பின்பு இருக்கக்கூடிய பெயரை எப்பொழுதும் நம்முடைய நாடு பார்த்தது கிடையாது. இது தமிழகத்திலே துரதிருஷ்டவசம். குறிப்பாக பிரபு அவர்கள், லான்ஸ் நாயக் பிரபு அவர்கள், அந்த குடும்பத்தில் ஏற்கனவே நம்முடைய சகோதரர்கள் சொன்னது போல 2 பேர் ஆர்மியில் இருக்கிறாங்க. 2 பேர் ஆர்மியில் இருக்கிறவங்க எப்பவுமே நான் ஒரு ஹானஸ்ட் ஒரு ஒப்பீனியனை சொல்லணும். நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரும் பொழுது ஒரு மூத்த தலைவர் சொன்னார், அண்ணாமலை அரசியலுக்கெல்லாம் சரியா சூட் ஆக மாட்டாரு. ஏன்னா நான் நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் அரசியல்ல சேர்த்திருக்கேன். ஏன்னா அவங்க வரும்பொழுது ஒரு பிக்சடு மைண்ட் செட்டோட வருவாங்க. இவர்கள் அனைத்தையும் கூட வெள்ளை கருப்பு என்று பார்ப்பார். இந்த ஆர்மியில போலீஸ்ல வேலை செய்யறவங்க சொசைட்டிக்குள்ள மிஸ்ஃபிட்டா இருப்பாங்க. அவங்க மட்டும் நேர்மை, நாணயம், நம்பிக்கைன்னு பேசுவாங்க, சுத்தி இருக்கவங்க எதுவும் பேச மாட்டாங்க. அதனால் ஜென்ரலா அந்த ஆர்மியிலிருந்து போலீஸ்ல இருந்து வரக்கூடிய அதிகாரிகள் எல்லோருமே அரசியலை தோற்று விடுவார்கள். ஆனால் தேவையில்லாம அண்ணாமலை ரிஸ்க் எடுத்து அரசியலுக்கு கூட்டிட்டு வர வேணுமா என்று இதை ஒரு ஒரு முறை இந்த ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டர் நம்முடைய கட்சியில வந்து சேரும் பொழுது, நிறைய பேர் நம்ம கட்சியில வந்து சேரும் பொழுது ஒரு ஒரு முறையும் நான் யோசிப்பேன், இவர்களுக்கு அரசியல் சரியாக வருமா? இன்னைக்கு மேடையில் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாலும் சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் அனைவருமே இன்னைக்கு சமுதாயத்தில் கொஞ்சமாச்சும் மிஸ்ஃபிட்டா தான் இருப்பாங்க. இவங்க எல்லாமே டைமை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ஆர்மிக்காரங்க எல்லாம் டைமை மெயின்டைன் பண்ணுவாங்க. 8 மணினா 8 மணிக்கு டான் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அதனால சமாஜ சொசைட்டில ஒரு சமுதாயத்துல நமக்கு அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ற கொஞ்சம் நேரம் ஆகும். நமக்கு அவங்களை ஏற்றுக்கொள்வதற்கு டக்குன்னு மூஞ்சில சொல்லிடுவாங்க, இது தப்புனா தப்புயா அப்படி. ஏன்னா நாம் அப்படி இல்லை. நாம இவங்க எல்லாரோட பழகி வாழ்ந்து திராவிட கட்சிகளை பார்த்து, திமுகவுடைய பணத்தை பார்த்து, இதெல்லாம் பார்த்து ஓட்டு போட்டு இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய சாதாரண மக்கள் அப்படி இல்லை. இவங்கெல்லாம் டிசிப்ளின்டு பீப்புள். ட்ரைனிங் முடிச்சு சுடுறானா சுடுவாங்க, சுடாதீனா சுடமாட்டாங்க. இவங்களுக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசக்கூடிய மனிதர்கள். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆர்மி நேவி ஏர்போர்ஸ்ல இருந்து அவங்களை அப்படியே கொண்டு வந்து நம்முடைய சமுதாயத்தில் நீங்க விடும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய மனச்சுமை ஏற்படும் என்பது உண்மை. இது நான் சொல்ல ரிசர்ச் சொல்லுது. அதனால்தான் ஆர்மியிலிருந்து வந்தவங்களை பார்த்துக்க வேண்டிய கடமை ஒரு சமுதாயத்துக்கு இருக்கு. நீங்க நினைக்கலாம், பிரபு அவங்க எங்கேயோ இருந்தாங்க, லான்ஸ் நாய்க்கு எங்கேயோ இருந்தாங்க, அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு பெரிய போராட்டத்தை எடுக்கணுமா, இவ்வளவு ஆர்மி தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைக்கணுமா நீங்க கேட்டீங்கன்னா, நாம் பிரபு அவர்களுக்கு நாம் அதை செய்யலைங்க. பிரபு அவர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர் என்கின்ற வார்த்தைக்காக செய்யறோம். ராணுவ வீரர் என்கின்ற வார்த்தைக்காக. ஏன்னா இவங்க எல்லாருமே சமுதாயத்துல நம்ம எதிர்பார்த்து வர்றவங்க. அவங்கள டோட்டலி அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அந்த கிராமத்துக்கு பிரபு வந்தாலும் கூட கிராமம் ஒரு மாதிரி இருக்கும், பிரபு மட்டும் ஒரு மாதிரி இருப்பார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஆர்மி இருக்கக்கூடிய இது நார்த் இந்தியால பிரச்சனை இல்லை. ஹிமாச்சல பிரதேசத்துக்கு போனீங்கன்னா ஒரு கிராமத்துல 15 பேர் ஆர்மியில் இருக்கான். இன்னைக்கு டேட்டாவை பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசத்துல 10 லட்சம் பேர்த்துக்கு ஹிமாச்சல்ல 402 பேர் ஆர்மியில் இருக்காங்க. 402 பேர். தமிழகத்துல 23. ஹரியானால 10 லட்சம் பேர்த்துக்கு 122 பேர் ஆர்மியில் இருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் 185, உத்தராகண்ட் 271, அருணாச்சல் பிரதேஷ் 127, நாகாலாந்து 53, மணிப்பூர் 104, மிசோராம் 139.
ஏன் அங்கெல்லாம் ஒரு கிராமத்துக்கு போனா 15-20 ஆர்மி வீடு இருக்கும், ஒன்னா இருப்பாங்க, பிரச்சனை இருக்காது. ஆனா தமிழகத்துல சில இடத்துல அந்த கிராமத்துல ஒரே ஒரு ஆர்மிக்காரங்க மட்டும்தான் இருப்பாங்க. அவர்களை பார்த்து கொள்ள வேண்டிய கடமை அந்த கிராமத்துக்கு இருக்கு. அதனால ஆர்மிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தப்பே செஞ்சாங்கன்னு அந்த கிராமத்துல சொன்னாலும் கூட சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாத. காரணம், அவர்கள் தவறு செய்பவர்களுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க தவறே பண்ண மாட்டாங்க. அவங்க 12 மாத காலம் கடுமையாக போராடிவிட்டு வெறும் 2 மாசம், ஒரு வருஷத்துக்கு 2 மாசம் லீவு, 2 மாசம் வர்றாங்க. குழந்தையினுடைய பர்த்டே கிடையாது, மனைவியினுடைய திருமண நாள் கிடையாது, சொந்தக்காரங்களுடைய கல்யாணம் கிடையாது. உங்களுக்கும் எனக்கும் இது சோசியல் அவுட்லெட். ஏன்னா உங்களுக்கு எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும். நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸை ஒரு 10 நாள் பார்க்காம இருந்து காலைல வாக்கிங் போயிட்டு விபி துரைசாமி என்ன தினமும் வந்து ஒரு டீயும் ஒரு வடையும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிடுவார் தினமும். அவங்க பையன் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், அப்பாவுக்கு சுகர் இருக்குன்னு நைஸா ஏமாத்திட்டு ஒரு கால் டீ குடிச்சிட்டு வர்றாரு அப்படின்னு. ஏன்னா அவருடைய வாழ்க்கை அது. அவருடைய நெருங்கின 15 பேர் வாக்கிங் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டா தான் அவருக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும். நம்ம எல்லோருக்குமே நீங்க ஒரு மாசம் உங்க நண்பர்களோடு வீட்டுக்கு போகாம இருங்க, கல்யாணத்துக்கு போகாம இருங்க, சமுதாயத்திலிருந்து தனித்து வாழ்ந்து பாருங்க. நாம் எல்லாம் ஏர்வாடிக்கு தான் போகணும், நிச்சயமா ஏர்வாடிக்கு தான் போகணும். அப்படி இருக்கும் பொழுது ஆர்மி அவங்களுடைய மனநிலையை உணர்ந்து பாருங்க. 10 மாசம் எங்க இருப்பாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு அவங்க பூஞ்சில் இருக்கலாம், ரஜோரியில் இருக்கலாம், 2 நாட்கள் கழித்து ஈஸ்டர்ன் செக்டர்ல இருக்கலாம், அருணாச்சல் பார்டர்ல இருக்கலாம், நக்சல் ஆபரேஷன்ல இருக்கலாம். மாறி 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 ஊருக்கு அந்த 2 மாசம் மட்டும்தான் வருவாங்க. அதுல இந்த கவுன்சில் தண்ணியை யாரு பயன்படுத்தினாங்க, யாரு பயன்படுத்தல, இந்த கவுன்சிலுடைய பஞ்சாயத்து. நிறைய பேர் சொன்னாங்க, சின்ன பிரச்சனைக்காகத்தான் இது ஆரம்பிச்சதுன்னா கூட தமிழக மக்களுக்கு மீடியா நண்பர்கள் மூலமாக இதை எடுத்துரைப்பது எங்களுடைய கடமையாக இருக்கு. என்னங்க சின்ன பிரச்சனை? 10 மாசம் வெளியே இருந்துட்டு வர்றாங்க, என்ன சின்ன பிரச்சனை அவங்களுக்கு? இல்ல சின்ன பிரச்சனைன்னு என்னதான் திமுக கார சொன்னாலும் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சின்ன பிரச்சனை இதுல என்ன இருக்கு? எதுவுமே இல்ல. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய டேங்க்ல துணி துவைச்சாங்க, அதுல சண்டை வந்துச்சு, இந்த கவுன்சிலர் 8 பேர்த்துல போய் அடிச்சான் அப்படின்னு. இந்த கவுன்சிலருக்கும் உங்க குடும்பத்திலிருந்து ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, அந்த கவுன்சிலருக்கும் ஓட்டு போட்ட குடும்பம் தானே, அந்த கவுன்சிலருக்கு வரக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆர்மியினுடைய குடும்பம் தானே. எப்படி இதை ஏற்றுக்கொள்ளும்? 2 நாட்களுக்கு முன்பு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல 2 பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒன்னு வந்து communist student group, SFI, Students Federation of India. இன்னொன்று ரைட் விங் ஈகோசிஸ்டனுடைய ஒரு குரூப், அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத். அவங்க 2 பேரும் ஒரு ஹாலில் சண்டை. 6:30லேருந்து 7:30க்கு ஒருத்தர் கொடுக்குறாங்க குரூப்பு, 7:30லேருந்து 8:30க்கு இன்னொரு குரூப்புக்கு ஹால் கொடுக்குறாங்க. அந்த 6:30லேருந்து 7:30 மணிக்குள்ள அங்க பெர்ஃபார்ம் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறாங்க. அதுல சண்டை வந்து ஒரு தமிழ் பையனுடைய மண்டையில லைட்டா காய வந்துருது. உடனே முதலமைச்சர் பொங்குறார், மு க ஸ்டாலின் பொங்குறார் இங்கிருந்து, தமிழ்நாடு தமிழர்களை குறி வச்சு தாக்குனீங்க அப்படின்னு. இந்த மாதிரி முட்டாள்கள் எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? இந்த மாதிரி அடிமுட்டாள்கள் இந்தியாவே பார்த்தது கிடையாது. இந்தியாவே பார்த்தது. ஒரு முதலமைச்சர் என்கின்ற பதவிக்கு நிச்சயமா மரியாதை கொடுக்கணும். தமிழர்களை குறி வச்சு ஜேஎன்யூல தாக்குனாங்க. முட்டாள்ல பார்த்திருக்கீங்க? பார்த்திருக்கீங்க. நீங்க தான் தமிழ்நாடு பார்டரே தாண்டினது இல்லையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க பார்த்துக்கிறோம். தமிழ்நாடு பார்டருக்கு வெளியே இருக்கக்கூடிய தமிழனுக்கு பிரச்சனை வரும் பொழுது நாங்க பார்த்துக்கிறோம். எந்த அளவுக்கு ஸ்ரீலங்கால போய் சொதப்பி வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதை சரி செய்வதற்கு எங்களுக்கு 10 வருஷம் ஆயிட்டு இருக்கு. 10 வருஷம் ஆயிட்டு இருக்கு. நீங்க 3 வருஷம் பண்ண சொதப்பல். நீங்க தான் கும்மிடி பூண்டியா தாண்டலையே. அப்புறம் ஜேஎன்யூல இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பல்கலைக்கழக மாணவ பிரச்சனை நாங்க பார்த்துக்கிறோம். தமிழன் என்று தாக்குனாங்களாமா பாருங்க. இப்படிப்பட்ட அரசியலை ஒரு முதலமைச்சர் உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார் நைட்டு 11 மணிக்கு. ஆனா இந்த முதலமைச்சருக்கு ஒரு தமிழன் ஒரு இந்திய ஆர்மியில் இருக்கக்கூடிய வீரனை கொண்டிருக்காங்க. அதுக்கு ஒரு இரங்கல் கொடுத்தீங்களா? அதுக்கு ஒரு இரங்கல் கொடுத்தீங்கன்னா சின்ன காயம் அடைஞ்சிருக்கு, 2 பசங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க, 2 பொலிட்டிக்கல் குரூப். அதற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய முதலமைச்சர் இங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்முடைய பிரபு அவர்கள் இறந்த பொழுது உங்க கட்சியினுடைய கவுன்சிலர் அந்த பிரபு அடிச்சே கொண்டிருக்கார். எங்க கண்டனத்தை காணா? இதிலிருந்தே தெரிகிறது பிரிவினைவாதம் என்பது முதலமைச்சருடைய ரத்தத்திலே ஊறி இருக்கிறது. சும்மா பயந்து போய் காஸ்மெட்டிக் போட்டுட்டு இருக்காங்க, பயந்து இருக்காங்க, அவ்வளவுதான்.